இப்ப சொல்லுங்க, இப்ப நீங்க உங்களை யோசித்து பாருங்க, எவ்வளவு பேரு மத்த பாவம் எல்லாம் செய்யறது இல்ல. ஏன்னா நம்ம அதை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சா அது பாவம், அப்படி செஞ்சா ஆண்டவருக்கு பிடிக்காது, ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது, மனைவிக்கு பிடிக்காது அப்படின்னா நம்ம தவிர்த்து விடுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். ஆனா இந்த நாவினாலே எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறோம், அதுக்கு கணக்கு இருக்குதா? ஒவ்வொரு நாளும் இந்த நாவினாலே எவ்வளவு பாவம் செய்கிறோம். பிறரை குறை சொல்லும் போது கூட ஒரு பாவம் தான். எவ்வளவு பேரை குறை சொல்றோம், உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சான், அவன் குறை இவன் குறை இவன் குறை அவன் குறை அவன் குறை. அப்பாடா, நீங்க பண்ற போன்ல, நீங்க ஒருத்தருக்கு போன் பண்றீங்க, அந்த போன்ல நீங்க ஒரு நாள் அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு திரும்ப கேளுங்க, அதுல எத்தனை பேரை குறை சொல்லியிருக்கோம் தெரியுமா? அவளுடைய குறை, இவன் குறை, அவன் குறை, பாஸ்டர் குறை, விசுவாசிகளுடைய குறை, அந்த சபை குறை, இந்த சபை குறை, அந்த ஊழியருடைய குறை, இந்த ஊழியருடைய குறை, அவனுடைய தவறு, இவனுடைய தவறு. எவ்வளவு பாவம்! என் பா நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு என் வாயை கடிவாளத்தால் அடக்கி வைப்பேன். அல்லேலூயா. ஆண்டவர் நாக்க தந்திருக்கிறார்னு விருப்பம் போல பயன்படுத்தக்கூடாது. நாம் நினைத்ததெல்லாம் பேசக்கூடாது, அதை அடக்கி வைக்க வேண்டும். அல்லேலூயா.